ஒருவர் எனது சகோதரன் என்னை பார்த்து ஐயா என்று ஆரம்பித்தார். என்னை ஏதோ கேட்க வேண்டும், ஏதோ சந்தேகத்தை சரி பண்ணி கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் அவர் என்னை பார்த்து ஐயா என்று ஆரம்பித்தார். பாருங்கள், நான் அனைவரையும் உடன்பிறப்புகளே என்று அழைக்கிறேன். எனது சகோதரன் ஒருவேளை நான் வயதாகி இருக்கிறேன் என்று அவர் நினைத்து கொண்டு ஐயா என்ற வகையில் என்னை அழைத்தாரோ என்னவோ தெரியவில்லை. அவருக்கு நான் வயதான மாதிரி தெரிகிறேன். என்னுடைய வயதை விட பல ஆண்டுகள், பல நூறுக்கணக்கான வருஷங்கள் வாழ்ந்தவர்களெல்லாம் இருக்கிறார்கள். சாரி, இருந்தார்கள். இவைகளை நான் பழைய ஏற்பாட்டில் கேட்டிருக்கிறேன். ஓகே, அவருடைய வணக்கத்திற்கு நன்றி. என்ன கேட்டார் என்றால், ஐயா, இந்த இரத்த உறவிலே நெருங்கிய இரத்த உறவிலே இருக்கும் பிள்ளைகளை மணம் செய்து வைக்கக்கூடாது. அப்படி செய்து வைப்பதனால் இரத்த உறவு நெருங்கி இருப்பதால் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் சில குறைபாடுகளோடு பிறக்கிறார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். சில விஷயங்களெல்லாம் பார்த்தால் அதே போல தான் இருக்கிறது. மனோ ரீதியில் அவர்கள் குழந்தை சரியில்லாமல் பிறக்கிறார்கள். அதாவது கை கால்கள், முகம் எல்லாம் மாறுபட்டிருக்கிறது, சிறிது மாறுபட்டிருக்கிறது. அதனால் நெருங்கிய உறவில் திருமணம் செய்து வைக்காமல் பார்த்து கொள்கிறார்கள்.
நானும் அதை ஒத்துக்கொள்கிறேன். எனக்கு தெரிந்த அளவுக்கு நானும் அதை ஒத்துக்கொள்கிறேன். பாருங்கள், ஒரு தாய் மக்கள் நாம் என்போம். இது என்ன தாத்தா சிரிப்பு? சிரிப்பு தான் வருது சொல்கிறீங்களே. நாம் எல்லோரும் ஒரு தாய் மக்கள், ஒரு பெற்றோருக்கு பிறந்த பிள்ளைகள், மக்கள். அப்படி இருக்கும்போது ரத்த உறவு கிட்டே இருந்தால் தூரமாக இருந்தால் என்ன அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. ஒரு மின்சாரத்தை எடுத்துக்கொள்வோம் உதாரணத்திற்கு. அது தூரத்தில் இருக்கிற மின்சாரத்தை நாம் இங்களுக்கு அனுபவித்தால், பயன்படுத்தினால் விளக்கு எரிகிறது. அருகாமையிலே இருக்கும் மின்சாரத்தை பயன்படுத்தினாலும் விளக்கு எரிகிறது. அதில் எந்த குறைபாடும் இல்லை. அதே போல தான் இரத்த உறவு. முதல் தாய் தந்தை இவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் தான் நாம். இவைகளில் பிறக்கும் இவைகளில் என்ன தூரத்து இரத்த உறவு, நெருங்கிய இரத்த உறவு என்று நானும் யோசிக்கிறேன். ஆனால் நான் சொல்வேன், இரத்த உறவெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒரு தாய் மக்கள்லேருந்து வந்தவங்க தான். அதில் என்ன தூரத்து ரத்தம், நெருங்கிய ரத்தம், மின்சாரத்தை உதாரணத்துக்கு சொன்னேன் அல்லவா, அப்படி என்று. ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்த்தா இந்த மாதிரி குறைபாடு உள்ள குழந்தைகள் பிறக்கிறதை நானும் பார்த்திருக்கிறேன். அதனால் நாம் பெரியோர்கள் சொன்ன மாதிரி அதை பயன்படுத்தினால் தூரத்து உறவிலே திருமணம் செய்து வைத்தால் அந்த குழந்தைகளுக்கு குறைபாடு இருக்கிறது என்று தெரிந்த பிறகு அதை நாம் கடைப்பிடிப்பது நல்லது என்று நினைக்கிறேன். மின்சாரத்தை பாருங்கள். ஆரம்பத்தில் உற்பத்தி பண்ண மின்சாரம் தான் அகிலமெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதில் அதை பயன்படுத்துவதனால் நமக்கு எந்த ஒரு குறைபாடும் நன்மையும் தீமையும் இல்லை, எல்லாம் ஒரே அளவில் தான் இருக்குது. அதே மாதிரி ஆதி மனிதர்களுக்கு பிறந்த குழந்தையை தான் நாம் எல்லோரும். அதில் என்ன திருமணம் இப்போ செய்வைத்தால் குறைபாடுகளோடு பிறக்கிறதோ என்னவோ, பட்டு பழக்கத்தில் பார்த்தால் அது அந்த மாதிரி நெருங்கிய உறவுகளோ இல்லை திருமணம் செய்து வைப்பது சரியில்லை என்று எப்போ தெரிகிறதோ அதை நாம் ஏற்றுக்கொள்வது நல்லது என்று நினைக்கிறேன். <laughs> ஓகே செல்வங்களே, பெரியவர்கள் சொன்ன மாதிரி நாமும் கடைப்பிடிப்போம். <laughs>